அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான வீடியோவில் நம்முடைய வாழ்வை மாற்றி அமைக்கக்கூடிய மிகப்பெரிய தேவைகளை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு அமலை தான் பார்க்க போகிறோம். அதாவது என்னுடைய தேவை ரொம்ப பெரியதாக இருக்குது, ஒரே நாளில் எனக்கு அது நடைபெற மாதிரி தெரியலை அப்படிங்கிற பெரிய லட்சியங்களை கொண்ட ஆசைகளை கொண்ட ஒரு பெரிய தேவைகளை நிறைவேற்ற 40 நாட்கள் நம்ம தொடர்ந்து செய்யக்கூடிய ஒரு அமலை தான் பார்க்க போகிறோம். மிக இலகுவான எல்லோராலும் செய்யக்கூடிய ஒரு அமல்தான். ஆனால் இதனுடைய பலன்கள் நமக்கு கணக்கின்றி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. நம்மளால் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அல்லாஹ் தஆலா இதற்கு பலன்களை நமக்கு கொடுக்குறான். எப்படி ஓதணும் அப்படின்னா, 40 நாட்கள் நம்ம ஒரு பெரிய தேவையை மனதில் நியத்து வச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் 1000 முறை ஓதணும். லா இலாஹா இல்லல்லாஹ் அப்படின்னு 100 முறை ஓதிட்டு 101வது முறையாக முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி 100 முறை லா இலாஹா இல்லல்லா ஓதணும். இந்த முறையில் அதாவது 100 முறை லா இலாஹா இல்லல்லா ஓதிட்டு கடைசியாக ஒரு முறை முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லி ஒவ்வொரு நாளும் 1000 முறை நீங்கள் ஓதணும். நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் ஓதலாம், எந்த இடத்திலும் ஓதலாம். ஆனால் 1000 முறையே ஒரே இருப்பில் தான் நீங்கள் ஓதணும் இன்ஷா அல்லாஹ். இந்த முறையில் நீங்கள் 40 நாட்கள் நிய்யத்து வச்சுக்கிட்டு நீங்கள் ஓதி பாருங்கள். அல்லாஹ் தஆலா ஒரு சில நாட்கள்லேயே உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்துவான். ஏன்னா அந்த அளவிற்கு இதற்கு சிறப்புகள் இருக்குது. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஹதீஸில் சொல்லியிருக்காங்க, பறவைகளினுடைய தேவைகளை அல்லாஹ் தஆலா நிறைவு செய்து தருவது போல இந்த கலிமாவை யார் சொல்கிறாங்களோ அவங்களுடைய தேவைகளையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவான் அப்படின்னு. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த கலிமாவின் மீது முழு நம்பிக்கை வச்சு நீங்கள் ஓதுங்க. ஏன்னா இந்த கலிமா இல்லை அப்படின்னா நமக்கு இந்த உலகம் உருவாயிருக்காது, இன்னும் நமக்கு மறுமையில் சொர்க்கமும் கிடைக்காது. அனைத்தையுமே உள்ளடக்கியது தான் இந்த திருக்கலிமா அப்படின்னு சொல்லலாம். இன்னும் திக்ருகள்லேயே முதன்மையானது, தலைமையானது, இன்னும் ஏராளமான நினைத்து பார்க்க முடியாத நன்மைகளையும் பலன்களையும் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் 40 நாட்கள் நீங்கள் நிய்யத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் இதை ஓதி பாருங்கள். ஏன்னா இதை ஓதி நிறைய பேருக்கு பலன் கிடைச்சிருக்கு. நம்ம நிறைய அமல்களை தேடி போகிறோம், நிறைய புதுசு புதுசாக திக்ருகளை நம்ம ஓதுறோம். ஆனால் இந்த திக்ருக்கு இருக்கக்கூடிய சிறப்பு வேறு எதுக்குமே அல்லாஹ் தஆலா கொடுக்க மாட்டான். அந்த அளவிற்கு இதற்கு சிறப்பு இருக்குது. இந்த கலிமாவை நம்ம எந்த தேவைக்கு எப்போ ஓதினாலும் நமக்கு கிடைக்கும். என்னுடைய வாழ்க்கையிலேயே நான் ஓதியிருக்கேன், உடனடியாக அல்லாஹ் தஆலா பலன்களை கொடுத்துருக்குறான். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு ஏதாவது ஒரு பெரிய காரியம் நடக்கணும், இன்றைக்கி அது நடந்துட்டுருக்கு, அதில் எனக்கு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா கூட இந்த திக்ரை நீங்கள் கணக்கில்லாமல் நீங்கள் நாவலை சொல்லிக்கிட்டே இருங்க, மனதால் நீங்கள் ஓதிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக நீங்கள் விரும்பக்கூடிய அந்த விஷயத்தில் அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை கொடுப்பான்.
ஒரு பெரிய தேவை இருக்குது, அதாவது நான் விரும்பக்கூடிய ஒரு வேலை எனக்கு கிடைக்கணும், நான் அடையணும்னு நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் எனக்கு நடக்கணும், எனக்கு பிடிச்ச ஒரு திருமண வாழ்க்கை எனக்கு கிடைக்கணும், இன்னும் என்னுடைய நோய் நொடிகள் நீங்கணும், அல்லாஹ் எனக்கு என்னுடைய கஷ்டத்தை லேசாக்கணும், என்னுடைய கடன்கள் அதிகமாக இருக்குது, அல்லாஹ் அதை உடனடியாக எனக்கு லேசாக்கி கொடுக்கணும், இப்படின்னு வாழ்க்கையில் நம்மளால் முடியவே முடியாது, நடக்காது அப்படின்ற ஒரு பெரிய தேவைக்காக கூட நீங்கள் இந்த கலிமாவை நீங்கள் இந்த முறையில் நீங்கள் ஓதுங்க. அல்லாஹ் தாலா மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவான் இன்ஷா அல்லாஹ். இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த கலிமாவை நீங்கள் எந்த அளவு அதிகப்படுத்துகிறீங்களோ அந்த அளவிற்கு நரகத்தை விட்டும் நம்மை தூரமாக்குது. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஹதீஸில் சொல்லியிருக்காங்க, இந்த ஒரு கலிமாவை யார் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு சொர்க்கம் உறுதி. இதை என்னுடைய அடியார்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க மற்ற அமல்கள்லாம் செய்கிறத விடவும் இதிலையே மூழ்கி விடுவாங்களோ அப்படின்னு நான் கவலைப்படுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த அளவிற்கு வேறு எந்த அமலும் செய்யலினாலும் இந்த கலிமாவை அதிக அளவில் நம்ம சொன்னாலே நமக்கு சொர்க்கம் உறுதியாக கிடைக்குதாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த கலிமா நமக்கு இம்மையின் தேவையையும் நிறைவேற்றி தரும், இன்னும் மறுமையின் தேவையையும் நமக்கு நிறைவேற்றி தரும். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த வார்த்தை. எனவே இந்த ஒரு கலிமாவை 40 நாட்கள் நியத்து வச்சுக்கிட்டு நீங்கள் ஓதுங்க. அது முடிவதற்கு முன்பாகவே உங்களுடைய பெரிய கனவுகளை, லட்சியங்களை அல்லாஹ் தாலா பூர்த்தி செய்து தருவான். எனவே இந்த அற்புதமான கலிமாவை ஓதி இம்மையின் மறுமையின் தேவைகள் அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.